மேம், இன்னைக்கு ஃபோர்த் மேம் செகண்ட் மேம் வாங்கல. ஏன் தெரியுமா? என்னோட மேமுக்கு இருமல்.
ஃபோர்த்து கிளாஸ் எங்கள் கிளாஸில் தான் வந்து உட்காந்துருந்துச்சு. நாங்கள் விளாண்டோம் இன்னைக்கு ஸ்கூலில்.
நாங்களும்
எக்ஸாமுக்கு படிக்கணும்னு அவ்வளோதான் சொல்லுவேன். சாப்பிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு புக்கை வச்சு படிங்க. முக்கியம் உனக்கு தான் சொல்லுவேன், நீ தான் ரீட் பண்ண. இந்த விட மார்க் எடுக்கட்டும்னா நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். கீழே உட்காந்து சாப்பிட, அதுதான் சொன்னேன், உரிச்சு உரிச்சுன்னு உறிஞ்சுக்கிட்டு. ஹாய் ஹாய் துரைசாமி சர்வை. ஹாய் பிரதர், வணக்கம். Hello, welcome to my live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணிக்கோங்க.
மீன் குட்டி கொடுத்தாங்க. மீனை இந்தா.
What's your name? My name Gayathri. உங்கள் ஊர் எந்த ஊர்? உங்கள் பேர் துரைசாமியா? Okay, thank you. கீழே இறங்கி உட்காரு பாப்பா. பிரதர், நீங்கள் எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா துரைசாமி பிரதர்?
இன்னைக்கு எங்களுக்கு தங்க வத்த நடத்தணும். செகண்ட் மேமுக்கு இருமல், ஃபோர்த் மேமுக்கு காய்ச்சல். என்னது? செகண்ட் மேமுக்கு இருமல், ஃபோர்த் மேமுக்கு காய்ச்சல். பின்னாடி வணக்கம்.
ம். ஃபோர்த் மேம்க்கு தான் காய்ச்சல். அவங்க வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறாங்க. ஆமாம்.
என் ஃப்ரெண்டுங்க தான் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு அவங்க பெயிண்ட் அடிக்கிறாங்க.
என் ட்ரெஸ்ஸை வீணாக்கிறாத, கீழே இறங்கு. என்ன பண்ணுறீங்க? ஹவுஸ் ஒய்ஃப் தான் பிரதர். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏன் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? லேட்டாக வருது கமெண்ட்ஸ். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க பிரதர்? என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள். Network problem. ஓ, நெட்வொர்க் ப்ராப்ளமா? யாருக்கு? உங்களுக்கா? உங்களுக்கா brother? Yes, okay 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 okay. நீங்கள் எந்த ஊர்? திருச்சியா? திருச்சி எந்த ஏரியா பிரதர் நீங்கள்?
பயந்துட்டா நிமிஷத்துல.
திருச்சி எந்த ஏரியா நீங்கள்? நான் மதுரை. ஆனால் திருச்சி தான் எனக்கும் ஊர். இப்போ இருக்கிறது மதுரையில் இருக்கேன். மிஷினில் அடிக்கும். பாலக்கரையா? Super super brother, super.
அம்மா, எனக்கு உள்ளக்க தடங்கள் இருக்கு.
எதுக்கு இந்த லைவு? இப்போ நம்ம நெருங்கின சொந்தக்காரங்கள்ட்ட நம்ம ஃபோன் பண்ணி பேசிக்கிறோம் வச்சுக்கிறோமா, ஃபோனில் பேசுகிறோம், நேராக அவங்க வீட்டுக்கு போகிறோம், பேசுகிறோம். இதே வந்து யூடியூப்பில் வந்த சொந்தங்கள்ட்ட நம்ம பேசுகிறது கிடையாது. எப்படி பேசுகிறோன்னா இந்த லைவ் மூலம் தான் பேசுகிறோம். அதனால தான் அந்த லைவ். அதே மாதிரி மோட்டிவேட்டாக ஏதாச்சும் பேசணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா மோட்டிவேட்டாக பேசலாம். சில பேர் எப்படின்னா லைவ்லேயே நல்லா த்ரில்லிங்காக பேசுவாங்க, மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுவாங்க, comedy யாக பேசுவாங்க. நிறைய இருக்குது இதில். நீங்கள் சேனலா பிரதர்? நீங்கள் சேனல் இருந்து அப்படி கேட்க மாட்டீங்களே, அதான் கேட்குறேன். சேனல் இல்லை தானே நீங்கள்? உங்கள் ஃபேஸ் தெரியல. என்னோடய ஃபேஸா? என்னோடய ஃபேஸ் இப்போ காட்ட மாட்டேனே. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்களேன். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டிருப்பேன், மதியம் போட்டிருப்பேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், தெரியும். அதான் நான். Hi friends, welcome to my live. வாங்க பேசலாம். நல்லா பேசுங்க, நல்லது மட்டும் பேசுங்க. No bad comments. கை போய் கழுவணும்.
Okay, bye. Okay brother, bye. Thank you so much. என்னோட லைவ்க்கு வந்ததுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Bye brother.